அன்பு தோழர்களே, இந்த அருந்ததியர் மக்களுக்கான உள் இடஒதுக்கீடு என்கிற இந்த கோரிக்கையை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அங்கீகரித்திருக்கின்ற ஒரு மிக முக்கியமான தருணத்தில் நாம் கூடியிருக்கிறோம். அதில் குறிப்பாக இத்தகைய போராளிகளுக்கு நன்றி அறிவிப்பு அல்லது பாராட்டு விழா என்பது மிக மிக அடிப்படை ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பொழுது எண்ணற்ற பேர் போராட்ட களத்தை சந்தித்தார்கள். அதில் சிறை சென்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். சில பேர் பொருளாதார ரீதியாக உடைமைகளை இழந்திருக்கிறார்கள். சில பேர் தன்னுடைய உயிரையே இழந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நாடு சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு அவர்களெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு சுதந்திர போராட்ட தியாகிகள் என்று சில பேரை கணக்கில் எடுத்து அவர்களுக்கு மாதந்தோறும் இன்றைக்கு உதவித்தொகை கூட கொடுத்து வரக்கூடிய நிலைமையை நாம் பார்க்கிறோம். அப்படி சமூக நீதிக்காக உள் இடஒதுக்கீடு என்கிற அந்த உரிமைக்காக தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை தொலைத்த பல இயக்க தோழர்கள் இருக்கிறார்கள். சில பேர் பொருளாதார ரீதியாக தங்களுடைய உடைமைகளை இழந்திருக்கலாம். நான் வரும்போது கூட எங்கள் கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் தோழர் அறிவழகன் அவர்கள் பேசினார்கள். அவர் குறிப்பிடும் போது சொன்னார், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலாக நான் சிறையில் இருந்தேன் அண்ணா, அருந்ததியர் இடஒதுக்கீட்டிற்காக என்று மிகவும் ஆதங்கப்பட்டு சொன்னார். இப்படி அவரை போன்ற எண்ணற்ற பேர் பொருளாதார ரீதியாக தன்னுடைய உடைமைகளை இழந்து குறைந்தபட்சம் ஐந்து சென்ட் வைத்திருந்த நிலத்தை கூட நான் விற்றுவிட்டேன் என்று சொன்னார். இப்படி அவரை போன்ற எத்தனையோ பேர் இருக்கலாம். அதே போல சிறைக்களத்திற்கு செல்லாவிட்டாலும் கூட பொருளாதார ரீதியாக இந்த மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்த எண்ணற்ற கொடையாளர்கள் இருக்கலாம். ஆனால் இந்த அத்துணை பேருடைய உழைப்பினுடைய ஒரு பலன், ஒரு விளைச்சல் என்பதுதான் இன்றைக்கு அருந்ததியர் இடஒதுக்கீடு என்கிற அந்த சமூக நீதி நமக்கு கிடைத்திருக்கிறது. இதில் எண்ணற்ற பல்வேறு செய்திகளை எனக்கு முன்பாக பேசிய தோழர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். குறிப்பாக இது அருந்ததியர் இயக்கங்கள் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமாக முன்வைத்த ஒரு கோரிக்கை. காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அன்றைக்கு கக்கன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு அமைச்சருக்கு போலீஸ் மந்திரி என்கிற அந்த பொறுப்பு கொடுக்கும் பொழுது, கக்கன் அவர்களுக்கு நீங்கள் மந்திரி பதவி கொடுத்ததை நாங்கள் வரவேற்கிறோம், அதே நேரத்தில் ஏன் அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த எவருக்குமே நீங்கள் ஒரு எம்எல்ஏ சீட் கூட கொடுக்கவில்லை, அவர்களுக்கு ஏன் நீங்கள் மந்திரி பதவி கொடுக்கவில்லை என்று அன்றைக்கே நம்முடைய முன்னோர்கள் காமராஜர் அவர்கள் வரும்பொழுது அவருடைய வாகனத்தை வழிமறித்து போராட்டம் நடத்திய வரலாறு என்பது கடந்த காலத்தில் இருந்தது நண்பர்களே. அப்படி அரசியல் ரீதியான இடஒதுக்கீடு இன்றைக்கு அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்ந்து அடுக்குமுறை இடஒதுக்கீடு என்று ஆந்திராவில் வழங்கப்பட்ட ஒது-, ஒதுக்கீட்டை நாம் ஒரு பக்கம் ஓரங்கட்டிவிட்டு உள் ஒதுக்கீடு தான் சரியானது என்று அந்த இடஒதுக்கீட்டை முன்வைத்ததிலே அருந்ததியர் ஒருங்கிணைப்பு குழு என்று சொல்லக்கூடிய என்னுடைய தலைமையில் இயங்கிய அந்த அமைப்பு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு சென்றோம். அந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய பல்வேறு தலைவர்களில் இங்கே நம்முடைய ஆதித்தமிழர் பேரவையுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற தோழர் கோவை ரவிக்குமார் அவர்களும் ஒரு முக்கியமான தலைவர். நாங்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் தோழர் என் வரதராஜன் அவர்களிடம் அமர்ந்து பேசி இடஒதுக்கீட்டுடைய நியாயங்களை எடுத்துரைத்ததனுடைய வெளிப்பாடுதான் அருந்ததியர் இடஒதுக்கீடு என்கிற அந்த கோரிக்கையை கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துக்கொண்டது. கம்யூனிஸ்ட் கட்சி அருந்ததியர் மக்களுக்காக களத்தில் இறங்கியது அதற்கு முன்பாகவே, அதை நாம் மறுக்கவில்லை. ஆனால் அருந்ததியர் இடஒதுக்கீடு என்கிற கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொண்டது அருந்ததி ஒருங்கிணைப்பு குழுவுடைய முயற்சியின் காரணமாக, என்னுடைய தலைமையில் இயங்கிய அந்த அமைப்பினுடைய முயற்சியின் காரணமாக என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் ஒரு பக்கம் என்று சொன்னால் இன்னொரு பக்கம் ஆதித்தமிழர் பேரவை ஐயா அதியமான் அவர்களுடைய தொடர் போராட்டங்கள், மாவட்டங்கள் தோறும் பல்வேறு மாநாடுகள், மாவட்டங்கள் தோறும் போராட்டங்கள், இப்படி இந்த இரண்டு அணிகள் மட்டும்தான் அந்த கோரிக்கை ஒரு அரசியல் களத்திற்கு ஓரமாக ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு கோரிக்கை தமிழக அரசினுடைய மைய கோரிக்கையாக கொண்டு வந்து சேர்த்த பெருமை அருந்ததியர் இயக்கங்களுக்கும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் உண்டு என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பேரணியை சென்னையில் நடத்திவிட்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை நாங்கள் சந்திக்க சென்றோம். சந்தித்த பொழுது இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைத்த பொழுது ஐயா அதியமான் அவர்களும் நானும் தோழர் என் வரதராஜன் அவர்களும் உட்கார்ந்து பேசுகிறோம். கலைஞர் சொன்னார், இந்த கோரிக்கை ஏற்கனவே ஆந்திராவில் கொடுக்கப்பட்டு நீதிமன்றம் தடை செய்து விட்டது, இது எப்படி இங்கு சாத்தியமாகும் என்று கேட்டார். ஐயா, ஆந்திராவில் கொடுக்கப்பட்டு தடை செய்யப்பட்டு விட்டால் கூட பஞ்சாபில் நடைமுறையில் இருக்கிறது, அதை நீங்கள் முன்மாதிரியாக கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்திய உடனே அப்படியா என்று அதை ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டு, சரி நான் முதலில் திருமாவளவனையும் கிருஷ்ணசாமியும் நான் கலந்து பேசிக் கொள்கிறேன், அதன் பிறகு நாம் முடிவெடுக்கலாம் என்று சொன்னார். தோழர் என் வரதராஜன் அவர்கள் சொன்னார்கள், திருமாவளவனையும் கிருஷ்ணசாமியும் மட்டுமல்ல அனைத்து கட்சிகளையும் கூட நீங்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்து எல்லோருடைய கருத்தையும் நீங்கள் பெறலாமே என்று அவர் தன்னுடைய கோரிக்கையை அவருக்கே உரிய பாணியில் சொல்லும் பொழுது அந்த கோரிக்கையுடைய நியாயத்தை உணர்ந்து அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செய்து அப்படித்தான் அந்த கோரிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழுந்தது என்று சொல்லலாம். ஆனால் அன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி வைத்த கோரிக்கையாக இருந்தாலும் கூட அந்த கோரிக்கையை டாக்டர் கலைஞர் அவர்களை தவிர எந்த முதலமைச்சர் இருந்தாலும் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள்.
கலைஞர் அவர்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருந்தது. அரசியலுக்காக கலைஞர் அவர்கள் ஒருபோதும் அதை செய்யவில்லை. ஏனென்று சொன்னால் ஒரு பக்கம் மூன்று சதவீதம் என்று அரசாங்கத்துடைய புள்ளிவிவரம் சொல்லக்கூடிய அது தவறுதான், ஆறு சதவீதம். ஆனால் அரசாங்க புள்ளிவிவரம் மூன்று என்று சொல்லுகிறது, இன்னொரு பக்கம் பதினைந்து சதவீதம். ஒருவேளை ஓட்டு வங்கி அரசியலுக்காக கலைஞர் யோசித்திருந்தால் மூன்று சதவீதம் பெறுதா பதினைந்து சதவீதம் பெறுதா என்று யோசித்திருப்பார். நிச்சயமாக மூன்று சதவீதத்திற்கு ஆதரவாக அவர் ஒருபோதும் இருந்திருக்க மாட்டார். கலைஞர் அவர்கள் தன்னுடைய மனதில், ஆழ் மனதில் சமூக நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று அவர் சூளுரைத்துக் கொண்டார். தோழர் வரதராஜன் அவர்கள் சொன்னார்கள், தலைவரே உங்களுக்கு வயசு தொண்ணூறுக்கு மேலாயிருச்சு, எனக்கு எண்பத்தஞ்சுக்கு மேலாயிருச்சு, நம்ம கடைசி காலத்திலேயாவது இந்த ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் தலைவரே என்று கேட்ட பொழுது கலைஞர் அவர்கள் நிச்சயமாக இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய என்னுடைய வாழ்நாள் கடமை என்று சொல்லி கலைஞர் அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அனைத்து கட்சி கூட்டத்திலே பல எதிர்ப்புகள், அதாவது புதிய தமிழக கட்சி மட்டும்தான் எதிர்த்தது, இருந்தாலும் மீடியாக்கள் அதை பெரிதுபடுத்தினார்கள். புதிய தமிழகத்தை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஆனால் மற்றவர்களெல்லாம் ஆதரித்தார்கள். கணக்கெடுப்பு வந்தது. அருந்ததியர் மக்கள் மூன்று சதவீதம் அவர்கள் சொல்வதைப் போல இருந்தாலும் கூட ஒரு சதவீத இடஒதுக்கீட்டை கூட அவர்கள் அனுபவிக்கவில்லை என்பதுதான் ஜனார்த்தனம் கமிஷனுடைய அறிக்கையினுடைய அந்த புள்ளிவிவரம் அதைத்தான் சொன்னது. ஏன் மூணு சதவீதம் இருக்கிறதா சொல்றீங்க உங்க புள்ளிவிவரப்படியே, ஆனா எம்பிபிஎஸ்ல புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் தான் அந்த மக்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. எந்த ஒரு கல்வி வேலை வாய்ப்பிலும் அவர்கள் தன்னுடைய பெர்சன்டேஜுக்கு ஏற்ற மாதிரி கூட அனுபவிக்கவில்லை என்கிற உண்மையை ஜனார்த்தனம் கமிஷன் தோலுறுத்தி காட்டியது. அதற்கு பிறகுதான் எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். உள்ஒதுக்கீடு நடைமுறைக்கு வந்தது. அன்பு தோழர்களே, அந்த உள்ஒதுக்கீடு நடைமுறைக்கு வந்த நாளில் கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னாள், என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள், அருந்ததியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கின்ற இந்த நாளை என்னுடைய வாழ்க்கையினுடைய பொன்னான நாளாக நினைக்கிறேன் என்று சொல்லி டாக்டர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய அறிக்கையின் மூலமாக தெரிவித்தார். ராமச்சந்திரா மருத்துவமனையில முதுகு தண்டுவட ஃபைனல் அறுவை சிகிச்சை ஏற்பாடு செய்து அவர் படுத்த படுக்கையில் இருக்கும் போது கூட அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு அறிக்கையை எழுதி இன்றைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அவருடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது அவரை கொண்டு அந்த சட்டத்தை மசோதாவாக தாக்கல் செய்து அதை சட்டமாக மாற்றினார்கள். தோழர்களே, நேற்று நடந்த கூட்டத்திலே பாலபாரதி அவர்கள் குறிப்பிட்டார்கள், சட்டமன்றத்தில் என்ன நடந்தது, சட்டமன்றத்தில் இந்த கோரிக்கையை, இந்த மசோதாவை தாக்கல் செய்யும் பொழுது பொதுவாக சட்டமன்றத்தில் என்ன நடக்கும்? குரல் வாக்கெடுப்பு நடக்கும். எத்தனை பேர் ஆதரிக்கிறீங்க, எத்தனை பேர் எதிர்க்கிறீங்க சொல்லுங்க என்று கேட்பார்கள். ஒரு நிமிடத்தில் கூட முடிஞ்சிடலாம். ஆனால் எல்லாருக்கும் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். ஒரு கட்சி மட்டும் பேச வாயே திறக்கவில்லை. அதுதான் அண்ணா திமுக என்கிற கட்சி மட்டும் பேசுவதற்கு வாயே திறக்கல, வாயே திறக்கல. அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தில் என்ன சொன்னாங்க? இந்த கூட்டத்தில் நாங்கள் எந்த கருத்தையும் சொல்ல முடியாது என்று சொல்லி அமைதியாக இருந்து விட்டார்கள். கருத்து கேட்டதற்கு நாங்கள் அம்மாவிடம் கேட்டுதான் சொல்ல முடியும் என்று சொன்னார்கள். எல்லாமே அம்மான்னா இப்ப நீங்க எல்லாம் சும்மாவா என்று கூட கூட்டத்தில் கேட்டார்கள். அதற்கும் கூட பதிலளிக்காமல் மானங்கெட்டு போய் வெளியே போனார்கள். இதுவரைக்கும் அதை பற்றி வாய் திறக்காத அதிமுக இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தவுடனேயே அவர்களுக்கு நாங்கள் தான் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை பெற்றுக் கொடுத்ததற்கு அடித்தளம் அமைத்தோம் என்று எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் சொல்லுகிறார். நான் கேட்கிறேன், ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, என்னைக்காவது அருந்ததியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு நான் வந்தா கொடுப்பேன்னு சொல்லி எந்த கூட்டத்திலேயாவது நீங்க பேசியிருக்கீங்களா? எந்த கூட்டத்திலேயாவது ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கீங்களா? எதுவுமே இல்லை. ஆனா நீங்களும் இன்னைக்கு உரிமை கொண்டாடுறீங்கன்னா எப்படி? அதே போல அருந்ததியர் இடஒதுக்கீடு என்கிற அந்த கோரிக்கை வெறுமனே வந்து விடவில்லை. அந்த கோரிக்கைக்காக பலகட்ட போராட்டங்கள், மாவட்ட அளவில் மாநாடுகள், ஒவ்வொரு பகுதியாரியாக போராட்டங்கள். மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமே ஒரே நாளில நூத்தி பத்து இடங்களில் மறியல் போராட்டம் நடத்தி கைதானார்கள். நான் சொல்லுகிறேன், அருந்ததியர் மக்களை திரட்டி அல்ல, அருந்ததியர் மக்களுக்கு ஆதரவாக அனைத்து தரப்பட்ட மக்களையும் இணைத்துக் கொண்டு கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் நடத்தியது. அதுதான் வரலாறு. உண்மையாக சொன்னோம்னா இந்த அருந்ததியர் இடஒதுக்கீடு கிடைத்ததுல எல்லாருடைய பங்குமே இருக்கு. பிற தாழ்த்தப்பட்ட மக்கள் கூட இதுல பங்கு இருக்குது. ஆனால் இன்றைக்கு இதற்கு எதிராக பல கட்ட சட்ட போராட்டங்களை நடத்தி எப்படியாவது தடுத்து விட வேண்டும், இந்த இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று நினைத்தவர்களுடைய அந்த எண்ணம் இன்றைக்கு முற்றிலுமாக தகர்ந்து விட்டது. இந்த தகர்ந்ததுக்கு அப்புறம் தான் சில பேருடைய உண்மை முகங்கள் நமக்கு தெரிய வருகிறது. அன்றைக்கு இடஒதுக்கீடு ஆதரிச்ச மாதிரி ஆதரிச்சாங்க. அன்றைக்கு அவங்க இயக்க தோழர்களுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, எப்பா இதெல்லாம் நீதிமன்றத்துக்கு போனா காணாம போயிருப்பா, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, ஒன்னும் கவலைப்படாதீங்க என்று சொல்லக்கூடிய அந்த கருத்தை சொல்லிதான் அந்த இயக்க தோழர்களே ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா நீதிமன்றத்துல அருந்ததி இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்தவுடனேயே அவர்களிடத்திலிருந்து வந்த அந்த ரியாக்ஷனை பார்க்கணுமே, உடனே போடுறாங்க. ஒரு பக்கம் அருந்ததி இடஒதுக்கீடு ஆதரிக்கிறோம் சொல்லி நான் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களை பார்த்து கேட்கிறேன், ஒரு பக்கம் அருந்ததி இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறேன்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் அருந்ததி இடஒதுக்கீடு தீர்ப்பை மறு ஆய்வு செய்யணும், இது வந்து சரியான தீர்ப்பு அல்ல என்று இங்கே இல்ல டெல்லிக்கு போய் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து கேட்கிறாரு, ஆதரவு திரட்டுகிறார். கார்கேவை பார்த்து ஆதரவு திரட்டுகிறார்.
பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கின்ற ராம்தாஸ் அத்வாலியை பார்த்து ஆதரவு கேட்கிறார். நான் கேட்கிறேன், அண்ணன் திருமாவளவன் அவர்களே, நீங்கள் மெத்த படித்தவர் தான், ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நான் கேட்கிறேன். இந்த அருந்ததியர் இடஒதுக்கீடு வருவதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல பஞ்சாப்ல அங்கிருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்களில் உள்ஒதுக்கீடு ஒரு சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்டது. வால்மீகி என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம், மசாபி சீக்கியர், சீக்கியர்களிலேயே ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த உள்ஒதுக்கீட்டை கொடுத்தது யாருன்னா காங்கிரஸ் கட்சி தாயா அந்த உள்ஒதுக்கீட்டை கொடுத்தது. அது தெரியாம அவங்கள்ட்ட போய் கோரிக்கை வைக்கிறாரு, இந்த உள்ஒதுக்கீட்டை தடை செய்யுங்கன்னு சொல்லி. ஆனால் அவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் கூட அன்றைக்கு உள்ஒதுக்கீட்டை எதிர்த்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எல்லா தலைவர்களும் பார்க்கிறாரு. நாங்கெல்லாம் எங்க போக முடியும்? நாங்கெல்லாம் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? எங்களுக்கு தெரிஞ்சு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் எங்களுக்கு பாதுகாவலராக எங்களுடைய கண்களுக்கு தெரிகிறார். அவர் மட்டுமல்ல, திராவிட கழகத்துடைய சமூக நீதி போராளி ஐயா வீரமணி அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியினர், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் உடனே தொடர்பு கொண்டு பேசுகிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்களோடு தொடர்பு கொண்டு பேசுகிறேன். இவர்களெல்லாம் சொன்ன பதில், நீங்கள் பயப்பட வேண்டாம், அவர் எந்த நிலைப்பாடு எடுத்தாலும் நாங்கள் குறிப்பாக பெரியாரிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள், நாங்கள் முழுக்க முழுக்க அருந்ததியர் மக்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்கிற அந்த கருத்தை அவர்கள் தெரிவித்த பொழுதுதான் உண்மையாகவே உணர்ந்து கொண்டோம். ஆக நம்மகிட்ட எம்பிக்கள் கிடையாது, நம்மகிட்ட எம்எல்ஏக்கள் கிடையாது. அருந்ததியர் இயக்கங்களை யார் எம்எல்ஏ இருக்கிறாங்க? ஒருத்தர் கூட கிடையாது. ஐயா அதியமான் அவர்களுக்கு கடந்த தேர்தலில் ஒரு அருமையான வாய்ப்பை திமுக வழங்கியது. ஆனா அந்த வாய்ப்பை சில பேர் திட்டம் போட்டு சதி செய்து அவரை ஜெயிக்க விடக் கூடாதுன்னு சொல்லி திட்டம் போட்டு சதி செய்து ஒரு எம்எல்ஏவா கூட வர முடியல. ஆனால் திருமாவளவன் அவர்கள் தலித் முதலமைச்சராக வேணும்னு சொல்றார். ஏன்னா அவர் அவரை சொல்ல முடியாதுல்ல, அதனால தலித் முதலமைச்சராக வரணும்னு சொல்றார். நீங்க முதலமைச்சர் கனவுல இருக்கிறீங்க, நாங்க முதல்ல ஒரு அமைச்சரா வர முடியுமா, முதல்ல ஒரு எம்எல்ஏ ஆக முடியுமா என்கிற இக்கட்டான நிலைமையில் நெருக்கடியில் தான் நாங்க இருந்தோம். எங்களுடைய நிலை எங்க இருக்கு? எங்க பிள்ளைங்க படிக்கணும். இன்னைக்கு உள்ளிட ஒதுக்கீடு வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு எம்பிபிஎஸ் சீட்டு ஆறு பேருக்கு தான் கிடைச்சது. ஆனா உள்ளிட ஒதுக்கீடு வந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரே வருஷத்திலேயே எம்பிபிஎஸ் சீட்டு எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு தெரியுமா? ஆறு பேர் வந்து ஐம்பத்தி ஆறு பேருக்கு எம்பிபிஎஸ் சீட்டு, டாக்டர் சீட்டு கிடைச்சது. மறக்க முடியுமா? ஐம்பத்தி ஆறு பேர் உள்ள ஒரு எம்பிபிஎஸ் சீட்டுடைய விலை என்ன? அறுபது லட்சம், எழுபது லட்சம், ஒரு கோடின்னு சொல்றான். ஆனா அந்த அத்தனை சீட்டுகளும் நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு இன்றைக்கு இலவசமா கிடைக்குதுன்னா எவ்வளவு பெரிய வரலாற்று சாதனை.
என்ஜினியரிங் கல்லூரிகளை நூத்தி இருபத்தஞ்சு பேர் போன இடங்கள் இன்றைக்கு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது பேர் வருஷத்துக்கு என்ஜினியரிங் படிக்க போறான். வழக்கறிஞர் படிப்புக்கு ஏழு பேர் போயிட்டு இருந்த நிலைமை மாறி இன்றைக்கு எழுபது பேர் அருந்ததியர் சகோதரர்கள் வழக்கறிஞர் படிப்புக்கு போறாங்கன்னா இதுதான் நாங்கள் படிப்புல வேலை வாய்ப்புல முன்னேறணும்னு நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் முதலமைச்சராக நினைக்கிறீங்க. சத்தியமாக உங்களோடு போட்டி போடக்கூடிய நிலைமையில நாங்கள் இல்லை, இன்றைக்கு இல்லை. ஆனால் அண்ணன் ஆதரவு தெரிவி எதிர்ப்பு தெரிவிச்சது மட்டுமில்ல, எதிர்கட்சி தலைவர்களை போய் சந்திச்சு ஆதரவு திரட்டினது மட்டுமில்ல, வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திட்டாங்க. அதுல அவர் பேசுறாரு, அருந்ததியர் இயக்க தலைவர்கள் அவர்களை பத்தி பேசும்போது சொல்கிறார், கண்ணு முழிக்காத குஞ்சுகள்லாம் என்கிட்ட பேச வராங்க, என்னை எதிர்க்கிறாங்க என்று பேசுகிறார். அருந்ததியர் இடஒதுக்கீட்டை பற்றி பேசும் பொழுது சில அரைவேக்காடுகள் என்னை எதிர்க்கிறாங்க, சில அறிவிலிகள் என்னை எதிர்க்கிறாங்க, சில மூடர்கள் என்னை எதிர்க்கிறாங்க என்று சொல்லி பேசுகிறார். ஒரு தலைவருக்கு இது லட்சமா, இது அழகா? நாங்கள் உங்களுடைய தம்பிகள், நீங்களுடைய அண்ணன்மார்கள், எங்களை அரவணைத்து செல்ல வேண்டிய அண்ணன் திருமாவளவன் போன்ற தலைவர்களே எங்களை இழிவுபடுத்தி பேசுகின்ற ஒரு போக்கு இருக்கிறது. நான் கேட்கிறேன், ஐயா அதியமான் அவர்களை பார்த்தால் உங்களுக்கு தலைவனாக தெரியலையா? அவர் பெரியாருடைய பல்கலைக்கழகத்தில் உங்களை விட அதிகம் பெரியாரை படித்தவர் ஐயா அதியமான் அவர்கள் என்பதை நீங்கள் மறுக்க முடியுமா? இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் யாராக இருந்தாலும் நேருக்கு நேராக நாங்கள் விவாதம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் தயாராக இல்லை. எங்களோடு பேசுவதையே விவாதம் செய்வதையே இழிவாக பார்க்கிறீங்க. இவங்களோட போய் நான் உட்கார்ந்து பேசுறதா என்று பார்க்கிறீர்கள். இப்ப இவர் பத்தாதுன்னு ஒருத்தர் சீமான் ஒருத்தர் வந்துட்டார். அவர் புள்ளி உரம் காட்டுறார். பாருங்க, எஸ்சியில எல்லா இடங்களுமே அருந்ததிற்கு தான் போகுது, எஸ்சிஏக்கு தான் போகுது அப்படின்னு ஒரு ஒரு பேப்பரை வந்து காமிச்சு சொல்றாங்க. எல்லா இடங்களும் எங்க போகுது? மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஐந்தே நிமிடத்தில் முடிச்சுக்கிறேன், எல்லா தலைவர்களும் பேசணும். மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருபத்தி மூணு உதவி பேராசிரியர்கள் அறிவிச்சாங்க விளம்பரத்துல. ஆனா நிரப்பப்பட்டது ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான். இருபத்தி மூணு வரை கிடைக்கல. கோவை பாரதியார் பல்கலை பல்கலைக்கழகத்துல இருபத்தி ஏழு பேருக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் நிரப்பப்பட்டது ஒரே ஒரு மட்டும்தான். ஏன் என்று சொன்னால் அதிமுக கடந்த பத்தாண்டுகளிலே அருந்ததி இடஒதுக்கீட்டை வியாபாரம் செய்து விட்டார்கள், விற்று விட்டார்கள். இணை அனைத்து பொறுப்புகளையும் மற்றவர்களுக்கு பணத்தை வாங்கி கொண்டு விட்டு விட்டார்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். கடந்த பத்தாண்டுகளில் அருந்ததி இடஒதுக்கீட்டில் எவ்வளவு பெரிய மோசடிகள் நடந்தது என்பதை, அதிமுக ஆட்சி நடந்த மோசடிகளை இப்பொழுதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
இப்படி ஒரு குழப்புறாரு சீமான். இத்தனை இடங்கள் அவங்களுக்கு போச்சு, எல்லாமே எஸ்சிஏக்கா, எல்லாமே எஸ்சிஏக்கா, பள்ளர் பறையருக்கெல்லாம் முட்டையா ஜீரோவா என்று சீமான் போன்றவர்கள் பள்ளர் பறையர் சமுதாயங்களை நமக்கு எதிராக திருப்பிவிடக்கூடிய வேலையை செய்கிறார். ஏற்கனவே டாக்டர் கிருஷ்ணசாமி நமக்கு எதிராக இருக்கிறார். இப்பொழுது சீமான் வேற தூண்டி விடுகிறார். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக ரெண்டு நாளுக்கு முன்னாடி நெல்லையில அரசு ஊழியர் சங்கம் நடத்துறாங்க, அருந்ததி இடஒதுக்கீட்டை தடை செய்யணும்னு சொல்லி. அருந்ததியர்கள் தெலுங்கர்கள் கன்னடர்கள் என்று நம்மளை இழிவாக பேசுகிறார்கள். ஏன்னா நாங்களாம் யார் என்கிற வரலாறை தோழர் எழுத்தாளர் மதிவண்ணன் அவர்கள் புத்தகத்திலே கொடுத்திருக்கிறார். கல்வெட்டுகளிலே, செப்பேடுகளிலே, இலக்கியங்களில் கொடுத்த ஆதாரங்களை எல்லாம் கொடுத்த பிறகும் கூட உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மாற்றவில்லை. ஏன்னா அந்த புத்தகத்தை படிப்பதற்கே உங்களுக்கு மனசில்லை. ஏன்னா அந்த புத்தகத்துடைய பேரு சக்கிலியர் வரலாறு என்கிற அந்த புத்தகத்தை படிப்பதற்கே உங்களுக்கு மனசில்லை. அந்த புத்தகத்தை படிச்சா அதனுடைய உண்மை விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டா நாங்கள் சாதி தமிழர்கள் அல்ல, நீதி தமிழர்களும் அல்ல, நாங்கள் ஆதி தமிழர்கள் என்கிற வரலாற்று உண்மையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆனால் புத்தகங்களை புரட்டி பார்ப்பதற்கு கூட உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுமை இல்லை. வேண்டுமென்றே ஒரு சமுதாயத்தின் மீது ஒரு வெறுப்பை உமிழ்கிறார்கள். நான் கேட்கிறேன், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே தமிழர் இல்லைன்னு பேசக்கூடிய சீமான் போன்றவர்கள் நம்முடைய ஏழை எளிய அருந்ததியர் மக்களை தமிழர்கள் ஒத்துக்குருவாங்களா? அவரே தமிழர் இல்லைன்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட எதிர்ப்புகள் இன்றைக்கு மிக கடுமையாக இருக்கக்கூடிய நேரத்திலே அருந்ததியர் சமூகத்திற்காக உழைக்கின்ற தலைவர்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இயக்கங்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இங்கு நம்முடைய சமூகத்திற்காக இடஒதுக்கீட்டிற்காக போராடிய போராளிகளுக்கு பாராட்டு விழா நடத்துகின்ற அதே வேளையில் இந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த திராவிட மாடல் அரசுக்கு நன்றி பாராட்டும் விழாவை நாம் நடத்த வேண்டும். அதுதான் நம்முடைய மிக முக்கியமான பணி. ஏனென்று சொன்னால் எதிர்ப்புகள் கடுமையாக இருப்பதால் நமக்காக எல்லா சுமைகளையும் பொறுத்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டியது நம்முடைய காலத்தினுடைய கட்டாயம் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டுதான் அன்றைக்கு முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கின்ற பொழுது பாராட்டு விழாக்கு ஒரு தேதி கேட்டோம். முதலமைச்சர் பக்கத்தில் ஏவா வேலு அவர்களும் சக்கரபாணி அமைச்சர் அவர்களும் இருந்தார்கள். நீங்கள் அவங்கள்ட்ட பேசுங்க, கண்டிப்பா நான் வர்றேன் என்று சொன்னார்கள். உண்மையாகவே முதலமைச்சர் அவர்கள் நான் வருகிறேன் என்று சொன்ன பொழுதே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. அதற்கு பிறகு அவர்களிடத்தில் பேசினோம். அவர் என்ன சொல்கிறார்கள், நீங்கள் ஒரு பாராட்டு விழா நடத்துவீங்க, அப்புறம் இன்னொரு அமைப்பு வந்து பாராட்டு விழா நடத்தும், அதுக்கப்புறம் இன்னொரு அமைப்பு பாராட்டு விழா நடத்தும், நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து வாங்க, கண்டிப்பாக முதலமைச்சர் இந்த பாராட்டு விழாக்கு வருவார் என்று சொன்னார். என்னுடைய கசப்பான அனுபவம் என்ன அப்படின்னா, அருந்ததி இயக்க தலைவர்கள்லாம் இயக்கங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து வருவாங்களான்னா நம்முடைய நிலைமை என்னங்கிறது நமக்கு தெரியும். இந்த நிலைமையில் கூட நம்முடைய இயக்கங்கள் ஒன்றுபட விரும்பவில்லை.
நம்முடைய இயக்கங்கள் ஒன்றுபட்டால் எங்கே யாராவது ஒரு ஒரு தலைவர் அந்த பெயரை தட்டி விடுவாரோ என்று நினைக்கிறார்கள். நான் இப்பொழுது சொல்லுகிறேன், யார் பாராட்டு விழா நடத்தினாலும் அதில் எந்த விதமான ஈகோவும் இல்லாமல் ஆதித்தமிழர் கட்சி பங்கேற்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த முயற்சியை யார் எடுத்தாலும் அது நல்ல விஷயம். ஏனென்று சொல்ல முடியும் நோக்கம் நமக்காக உழைத்தவர்களை, நமக்காக இன்றைக்கு பல்வேறு அரசியல் ரீதியான காழ்ப்புணர்வுகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய அரசுக்கு நாம் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை கடந்து உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு எதிரான முழக்கங்கள், எதிரான பல்வேறு அணிதிரட்டல்கள் இன்றைக்கும் நடக்கிறது. அதையெல்லாம் உணர்ந்து இங்கிருக்கின்ற இயக்கங்கள் மட்டுமல்ல, இதை தாண்டி இருக்கின்ற அத்துணை இயக்கங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட விழாவை, நன்றி பாராட்டுகின்ற விழாவை நாம் திமுக அரசுக்கு நடத்த வேண்டும். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக நாம் முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, பல்வேறு தலைவர் பெருமக்கள் பேசக்கூடிய காலகட்டம் இருப்பதனால் இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கொங்கு விடுதலை புலிகள் கட்சிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னோம்னா, நம்மளாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். தோழர் விஸ்வநாதன் யோசிக்காம உடனடியாக ஒரு பாராட்டு விழாவை நடத்தணுங்கிற முடிவுக்கு வந்தாரு. உண்மையாவே இந்த முடிவு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு விஷயம். இந்த பாராட்டு விழா என்பதை நடத்துவதன் மூலமாக இப்படி பல கருத்துக்களை பேசலாம், பல விவாதங்களை மேற்கொள்ளலாம், நம்முடைய ஒற்றுமையை பலப்படுத்தலாம். பாராட்டு என்பது முக்கியம் அல்ல, நம்முடைய ஒற்றுமையை, நம்முடைய வலிமையை இப்படியான விழாக்கள் மூலமாக நாம் ஏற்படுத்த முடியும் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பாராட்டுகளை நான் பார்க்கிறேன். பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் இங்கு வந்திருக்கின்ற அத்துணை பேருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, கொங்கு விடுதலை புலிகள் கட்சியினுடைய இந்த முயற்சி மென்மேலும் வளர வேண்டும். கொங்கு என்று சொன்னால் அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமல்ல, கொங்குவில் எங்களுக்கும் பங்கு இருக்கிறது என்பதை நிலைநிறுத்துகின்ற விதமாக அவருடைய இந்த அமைப்பை தொடங்கி இருப்பதாக நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த அமைப்பு மென்மேலும் வளர வேண்டும், உங்களுடைய முயற்சிகள் தொடர வேண்டும். நாம் எந்த இயக்கத்தில் இருந்தாலும், நாம் எத்தனை பிரிவுகளாக இருந்தாலும், பொது எதிரி என்று வரும் பொழுது அந்த எதிரை எதிரியை எதிர்த்து களமாடக்கூடிய போராட்ட களத்தில் நாம் பெரியாரிஸ்டுகளாக, அம்பேத்கரிஸ்டுகளாக, மார்க்சிஸ்டுகளாக நாம் களத்தில் நிற்போம். அதுதான் நம்முடைய உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு வலிமை சேர்க்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.